tr Balu எந்த உதவியும் செய்யறது கிடையாது. நானும் இந்த தொகுதி தான் நிற்கிறாரு, எதுவும் செய்ய மாட்டாருன்றாரு எங்கள் தொகுதிக்கு.
அவருக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவர் எதுக்கு நான் பார்க்கணும்? அவர் வந்து ஃபஸ்ட் இங்கே வந்ததுக்கான அறிகுறி எதுவுமே இல்லையே. நீங்கள் பேர் சொல்லி தான் எம்பிஆர்னு எனக்கு தெரியும்.
கவர்மெண்ட்டும் சரி கிடையாது. எங்கே பாரு கலாட்டாவும் கஞ்சாவும் அதுவும் இதுவும் ரொம்ப தீவிரமாகிடுச்சு.
இந்த எம்பி யாருன்றே தெரியாது. நான் இந்த ஊர்லேயே பொறந்து வந்து இந்த இடத்துல இருக்கிறேன்.
மழை பேஞ்ச மழையில் அடை மழையில் கூட மக்களை சந்தித்து அவங்களுக்கு நிவாரண பொருளெல்லாம் கொடுக்க கொள்ள மக்களை சந்திக்கிறது உண்டு.
மக்களை எங்கே சந்திக்கிறாரு? எப்போனா டைம் தான் இது பேப்பரில் நியூஸ்லாம் வரும், இப்படி தான் வரும். நேரம் சந்திக்கணும்.
அதெல்லாம் இங்கே ஓட்டு வாங்கக்குள்ளே வந்ததோடு சொல்கிறேன் நான். அதுக்கடுத்து இந்த பக்கமே வரலன்றனா தான்.
வருவாருன்னா எங்கே எங்கன்னா மீட்டிங் போட்டால் அந்த மீட்டிங் நிறைய ஆலந்தூரில் மீட்டிங் நடக்கும். கட்சிக்காரங்க மீட்டிங், அதில் வருவார். அவர் அன்பரசு அவங்கெல்லாம் வந்து மீட்டிங்க்கு வருவாங்க.
ஒருவேளை அவரை மறைமுகமாக இருந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரோ என்னமோ தெரியல. வெளியில் பார்வைக்கு பப்ளிக்குடைய பார்வைக்கு தெரியல, அவ்வளோதான்.
tr Balu எந்த உதவியும் செய்யறது கிடையாது. நானும் இந்த தொகுதி தான் நிற்கிறாரு, எதுவும் செய்ய மாட்டாருன்றாரு எங்கள் தொகுதிக்கு. இங்கே இருக்கிற காட்டுக்கு அந்த காடுகள் கொடுப்பாங்க, அந்த கருத்து இங்கே கொடுப்பாங்க, எல்லாம் எதுவும் செய்ய மாட்டேன்றாரு அவர்.
எதுவுமே செய்யறது இல்லை இல்லையா?
எங்கள் தொகுதிக்கு எதுவுமே சேர்த்துல.
ஓகே, அவரோட தொகுதி தான், ஆனால் எதுவும் செய்யறது.
ஆமாம், செய்ய மாட்டார். எப்படின்னா எலெக்ஷன் வரப்போ இந்த பக்கம் வருவாங்க போவாங்க, அப்புறம் வர மாட்டாங்க.
ஓகே, எலெக்ஷனுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் வர்றாங்களே தவிர மற்றபடி வர்றதில்லை.
அதை பற்றி எது இருந்தாலும் வர்றதில்லை. இப்போ வெள்ள நிவாரணிக்கு கொஞ்சம் வந்தாங்க, அதுக்கு பிறகு வர்றதில்லை.
அவருக்கும் எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? அவர் எதுக்கு நான் பார்க்கணும்? அவர் வந்து ஃபஸ்ட் இங்கே வந்ததுக்கான அறிகுறி எதுவுமே இல்லையே. நீங்கள் பேர் சொல்லி தான் எம்பிஆர்னு எனக்கு தெரியும். குறைகள் நிறைய இருக்குங்க. யார் யாரை நிவர்த்தி பண்ணுறா, யாரும் எதிர்பார்த்துங்களா, யாரும் வாழ்ந்தல. அவங்கவுங்க லைஃப் அவங்கவுங்க வாழ்ந்துட்டு போகிறாங்க, அவ்வளோதான்.
ஆனால் அவரால் எந்த குறைகளும் இல்லை, குறைகள் வந்து சரி செய்யப்படலை.
இல்லை, ஆக்சுவலாக வந்து இங்கே இருக்கிற எம்சிங்க வந்து நல்லா பார்த்துக்கிறாரு. ஸோ அதனால் வந்துட்டு ஒரு ஃபஸ்ட்டு எம்சி சரியில்லைன்னும் போது தான் நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும். பட் எம்சி நல்லா பார்த்துக்கிறாருன்னும் போது அது நம்ம அவங்கள நோட்டீஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ எம்சிங்க நல்லா பார்த்துக்கிறாரு.
இல்லை, இப்போது நாடாளுமன்ற தேர்தல் வருது இல்லையா? இப்போது மறுபடியும் இதே தொகுதியில் அவர் மக்கள் வந்து வாக்களித்து அவரை ஜெயிக்க வைப்பாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இது நீங்களும் நானும் எடுக்கிற முடிவு கிடையாது, மக்கள் எடுக்கிற முடிவு தான். நான் ஒரு பர்சன் சொல்கிறதுனால எதுவும் மாற போகிறது கிடையாது. இருக்கிற எல்லா மக்களும் வந்துட்டு என்ன அவங்க என்ன பண்ணியிருக்காங்க பண்ணலன்றத அவங்க டிசைட் பண்ணி பண்ணுறது. நான் சொன்னால் மட்டும் அவங்க மாற்றி போடுறதோ அதெல்லாம் பண்ண முடியாது.
ஒன்றும் இல்லைம்மா, இந்த தொகுதியோட எம்பி பேர் தெரியுமா உங்களுக்கு?
முரளிகிருஷ்ணன்.
முரளிகிருஷ்ணன் இல்லை, அவர் இந்த தொகுதியோட ஒரு ஆமாம், கவுன்சிலரு.
கவுன்சிலர்.
அவருக்கு மேலே வந்து எம்பி இருக்காரு, அவர் பேர் வந்து tr Balu.
ஆமாம்.
அவரை பார்த்துருக்கீங்களா இந்த தொகுதியில?
ஆ, பார்த்துக்கிறோமே. ஓட்டுக்கு வந்துக்கிறாரு,
எலெக்ஷனுக்கு வந்திருக்காரு. மற்றபடி வேற எதுக்காவது வந்திருக்காரா?
வரல.
வரல. மக்களுக்கு வந்து நிறைய தேவைகள் இருக்கும் இந்த தொகுதியில.
ஆமாம், செய்கிறாரு.
செய்கிறாரா?
ஆ.
ஓகே. இந்த முரளிகிருஷ்ணன் பண்ணியிருக்காருங்களா?
ஐயோ, நிறைய பண்ணிக்கிறாரு.
ஓகே, என்ன மாதிரிலாம் பண்ணியிருக்காரு?
எல்லாம் செய்துக்கிறாரு.
நல்லதே செய்கிறாரு அது.
ஓகே. இந்த நிவாரண தொகை, வெள்ள நிவாரண தொகையெல்லாம் பண்ணிருக்காங்க.
டெல்லியில் வந்து மோடி தான் பிரதமர்.
ஓகே.
அது ஞாபகம் வச்சுக்கோ. திரும்ப என் பேர் எழுதிக்கோ, சத்தியன் வேணிங்கோ. இந்த வட்டாரத்தில் பெரியார் நான் ஏடிஎம்கேல. வயசாகிப்போச்சு, 83 வயசாகிப்போச்சு. எதுவுமே கிடையாது. இந்த கவர்மெண்ட்டும் சரி கிடையாது. எங்கே பாரு கலாட்டாவும் கஞ்சாவும் அதுவும் இதுவும் ரொம்ப தீவிரமாகிடுச்சு.
ஓகே. எல்லாம் இந்த ஆட்சினாலன்னு சொல்றீங்களா?
ஆமாம்.
ஓகே.
எல்லாம் லஞ்சம். அதோ யாரோ போய்க்கிறாங்க உள்ள, என்னது இந்த பாலாஜி அவன் எல்லாம் வந்து அந்த சம்பாதிச்சு தான்.
இந்த எம்பி யாருன்றே தெரியாது. நான் இந்த ஊர்லேயே பொறந்து வந்து இந்த இடத்துல இருக்கிறேன். எம்பின்ட்டு இது வரைக்கும் அறிவிக்கலை. எம்பின்ட்டு அறிவிக்கவே இல்லை. tr Balu எம்பின்ட்டு அறிவிக்கலை. எனக்கு கட்சி பற்றி ஓரளவுக்கு தெரியும், 100ல் 50 தெரியும்.
ஓட்டு கேட்க வரும்போதெல்லாம் பார்த்துருக்குறோம்மா.
ஓகே. ஓட் கேட்கறத தவிர மற்றபடி வேற தொகுதிக்கு வந்து ஏதாவது நலத்திட்டங்கள் இந்த மாதிரி செய்யறத பார்த்துருக்கீங்களா?
இங்கே வந்து நம்ம கத்திப்பாரா பிரிட்ஜெலாம் ஓப்பன் பண்ணதெல்லாம் அவங்க தான், டிஎம்கே பீரியடில். இப்போவும் டிஎம்கே பீரியடில் இருக்கும்போதெல்லாம் கூட அவங்க தான் வந்து அதெல்லாம் நடைமுறைப்படுத்தினாங்க. அதால் எவ்வளோ டிராஃபிக்லாம் எவ்வளோ கிளியர் ஆச்சு. நான் அதெல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு கிஃப்ட்டு மாதிரி. இந்த ஆலந்தூர் தொகுதிக்கு ஒரு பெரிய கிஃப்ட்டு கத்திப்பாரா பிரிட்ஜு. ப்ளஸ்ஸு அந்த சங்கர் நித்ராலய ஆப்போசிட் அந்த சப்பு அப்போல்லாம் ஓப்பன் பண்ணதெல்லாம் அவங்க தான், tr Balu sir தான்.
Okay okay.
எவ்வளோ நலத்திட்டங்கள்லாம் செஞ்சுருக்குறாங்க.
ஓகே.
எங்கள் ஏரியா கவுன்சிலர் வந்து சந்திக்கிறது உண்டு. எல்லா நிறை குறைகள்லாம் செய்கிறாங்க. இறைவன் அருளால் எல்லாம் இதனால எல்லாம் நல்லபடியாக நடக்குது. எந்த பிரச்சனையும் இல்லை. மழை பேஞ்ச மழையில் அடை மழையில் கூட மக்களை சந்தித்து அவங்கள நிவாரண பொருளெல்லாம் கொடுக்க கொள்ள மக்களை சந்திக்கிறது உண்டு. இந்த தொகுதியில் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்கும் ஆலந்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர்லாம் வந்து மக்களை அடிக்கடி சந்தித்து பேசுறது உண்டு, வந்து போகிறது உண்டு. tr Balu சார்லாம் இன்றைக்கி கத்திப்பாரா பிரிட்ஜுனா அந்த அப்போது நம்ம கலைஞருடைய பீரியடில் அப்போவும் சரி இப்போவும் சரி எல்லாம் பர்ஃபெக்டாக போயின்னு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
Okay sir.
மக்களை சந்திக்கிறதெல்லாம் வராது. எதனா நலத்திட்டம் கொடுக்கணுன்னா வருவாங்க.
வர்றதில்ல. ஓகே. இப்போ இந்த தொகுதியில என்ன மாதிரியான குறைகள் இருக்கு? அதை வந்து நிவர்த்தி பண்ணியிருக்காங்களா?
இதை பார்க்குறீங்களே, தெரில எப்படி இருக்குது பாருங்கள், குப்பை மேடு கீடு.
ஓகே. ஸோ இதெல்லாம் வந்து நிவர்த்தி ஆகலை இல்லையா?
ஆமாம்.
ஓகே. வேற என்ன மாதிரியான குறைகள் இருக்கு? அதை சொல்லியும் கண்டுக்கல அப்படின்னு சொன்னீங்கன்னா?
கொசுங்க தான் ஜாஸ்தி இருக்குது. கொசு தொல்லை ஜாஸ்தி இருக்குது.
ஓகே.
வருவார், போவார்.
ஓகே.
எப்படினா டைம் தான் வருவார். அப்படியா வேற ஒன்றும் இல்லை.
ஓகே. ஓகே. அவர் வந்து அடிக்கடி மக்களை சந்திக்கிறாரா?
மக்களை எங்கே சந்திக்கிறாரு? எப்போனா டைம் தான். அது பேப்பரில் நியூஸ்லாம் வரும்.
ஓகே.
இப்படி தான் வரும். வேற சந்திக்க முடியும்.
ஓகே. இந்த தொகுதியோட எம்பி யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
tr Balu.
Okay. அவரை நீங்க இந்த தொகுதியில பார்த்துருக்கீங்களா?
அவர் ஓட்டு கேட்கக்குள்ளே வந்தார், அதோடு சரி. அதோட இந்த தொகுதியே வந்து பார்க்கறது இல்லை.
ஓகே. என்ன மாதிரியான திட்டங்கள்லாம் இந்த தொகுதிக்கு செஞ்சிருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்றும் எதுவுமே செய்யலை.
எதுவும் செய்யல.
ஓகே. மக்களை வந்து அடிக்கடி பார்க்குறாரா?
அதெல்லாம் இங்கே ஓட்டு வாங்கக்குள்ளே வந்ததோடு சொல்கிறேண்ணா, அதுக்கடுத்து இந்த பக்கமே வரலன்றனா தான்.
ஓகே. இப்போ இந்த வெள்ள நிவாரணம்லாம் அறிவிச்சிருந்தாங்க இல்லையா கவர்மெண்ட்ல இருந்து, அதெல்லாம் கொடுக்கறதுக்கு யார் வந்திருந்தாங்க?
அதெல்லாம் வந்து அன்பரசு மூலியத்தில் தான் வந்தது. அதெல்லாம் வந்துட்டு அவரெல்லாம் சொல்ல இது பண்ணக்கூடாது. முரளிகிருஷ்ணன், இந்த வார்டு முரளிகிருஷ்ணன் அவரெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. அவரெல்லாம் வந்துட்டு மக்களுக்கு நல்லா 160 பொறுத்த அளவுக்கு அவர் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லு செய்கிறது. அதெல்லாம் வந்துட்டு எதுவும் குறை சொல்ல முடியாது.
ஓகே. ஓகே. மற்றபடி எம்பி வந்து இந்த பக்கமே எட்டி பார்க்கறது இல்ல.
அதை தாங்க சொல்கிறேன், எம்பி நான் பார்த்ததே கிடையாதுங்கன்றேன்னே.
Okay. Okay.
அப்புறம் திருப்பி திருப்பி நம்ம கேட்டோம்னா என்ன அதை சொல்ல முடியும்?
Correct.
இங்கே வந்து பார்க்குறது அன்பரசு அவர் வருவார். அதை விட்டால் முரளிகிருஷ்ணன் எந்த ஒரு இதாக இருந்தாலும் முரளிகிருஷ்ணன் வந்து செய்வார். அது மட்டும்தான் அங்கே. மற்றபடிலாம் வந்துட்டு எம்பியும் வர்றது கிடையாது, வேறு யாரும் வந்து பார்க்கறது கிடையாது.
Okay.
நேரடியாக நான் பார்த்ததே இல்லை இது வரலாம் அவரை.
ஓகே. அப்போ இந்த வாக்கு சேகரிக்கிறதுக்கெல்லாம் வருவாருங்க இல்லையா, அந்த டைம்ல பார்த்துருக்கீங்களா?
அந்த டைமில் கூட நான் அவரை நேரில் பார்த்ததே இல்லை.
ஓகே.
ஆமாம், வேனில் போவார், விஷ் பண்ணிட்டு போவாங்க, அவ்வளோதான்.
சரி, மக்களை ஓகே, மக்களை வேற மக்களை வந்து சந்திக்கிறாங்களா?
எனக்கு தெரிஞ்சு வரல.
ஓகே.
வருவாருன்னா இங்கே எங்கன்னா மீட்டிங் போட்டால் அந்த மீட்டிங் நிறைய ஆலந்தூரில் மீட்டிங் நடக்கும், கட்சிக்காரங்க மீட்டிங், அதில் வருவார் அவர்.
ஓகே. ஓகே.
அன்பரசு அவங்கெல்லாம் வந்து மீட்டிங்க்கு வருவாங்க.
ஓகே.
டிவியில் தான் பார்க்குறேன்னு ஒழிய இன்னும் வெளியில் போய் நம்ம பார்க்குறது இல்லை, எதுவும் மீட்டிங்லாம் கலந்துக்கிறது இல்லை, பார்க்குறது இல்லை.
ஓகே. இப்போ மக்களை சந்திக்கிறதுக்கு வந்த மாதிரி நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லை, இது வரைக்கும் இல்லை. கேள்வி தொகுதிக்கு வந்த மாதிரி இல்லை.
இந்த தொகுதிக்கும் வந்ததில்லை. ஓகே.
ம்.
இப்போ நலத்திட்டங்கள்லாம் நிறைய அறிவிக்கிறாங்க இந்த தொகுதிக்குன்னு, அந்த மாதிரி செய்யும் போதெல்லாம் அவர் வந்திருக்காங்களா?
ஆமாம். இது வரைக்கும் நாங்கள் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை, ஒன்றுமே இல்லை.
ஓகே.
ம்.
அப்போ இவரால இந்த தொகுதிக்கு எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி.
பிரயோஜனம் இல்லைன்னு சொல்கிறதுக்கு இல்லை, நல்லதுக்கு அதாவது காரியம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, எல்லா காரியம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே.
ஒருவேளை அவரை மறைமுகமாக இருந்து எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காரோ என்னமோ தெரியலை. வெளியில் பார்வைக்கு பப்ளிக்கோடைய பார்வைக்கு தெரியல, அவ்வளோதான்.
ஓகே.
மற்ற
இப்போ பப்ளிக்கோட பார்வைக்கு தான் ஃபர்ஸ்ட் தெரியணும். ஏன்னா அப்பதான் அடுத்த தொகுதி இவர் தான் செய்யறாருன்னு தெரிஞ்சாதானே அடுத்த வாக்கு வந்து சேகரிக்க முடியும்.
ஆமாம், தெரிஞ்சால் தான் நல்லாயிருக்கும். ம்.
இப்போ மறுபடியும் நாடாளுமன்ற தேர்தல் வருது.
வருது.
அந்த டைம்ல வந்து மக்கள் திரும்பவும் வாக்களிச்சு அவங்கள ஜெயிக்க வைப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஜெயிக்க வைப்பாருனாக்கா ஏதாவது குறைகள் இருந்தால் நம்ம அவங்க அரசியல்வாதி நம்ம குறை சொல்லி அவங்கள நம்ம ரிஜெக்ட் பண்ணலாம்.
ஓகே.
ஆனால் இது வரைக்கும் எந்த குறையும் இல்லை அவருக்கு. எம்பியிலால் எது ஒரு அது செய்யலை, இது செய்யலை, அது செய்யலைன்னு சொல்லி நம்ம ஒரு எதுவுமே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குற மாதிரி இல்லை, எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது.
ஓகே.
அதனால் அவர் மறுபடியும் வந்தால் தப்பு கிடையாது.
ஓகே.
ஆமாம், மறுபடியும் எலெக்ஷன் நின்னாலும் அது தப்பு கிடையாது. யாரும் ரிஜெக்ட் பண்ணவும் மாட்டாங்க. ஏன்னா இது என்ன எதுவும் கெட்டது எதுவும் நடக்கலை, அதனால் தப்பு இல்லை.
ஓகே.
மறுபடியும் வர்றது நல்லது தான்.
ஓகே.
ம்.
அதாவது நடக்க வேண்டியது நடக்குது, ஆனா அவரை பார்க்க முடியல.
நடக்கிறது நடந்துக்கிட்டே இருக்குது, பார்க்க முடியல, அவ்வளோதான். எதுவுமே பப்ளிக்கை வந்து அவர் எதுவும் கலந்துக்கலையே ஒழிய மற்றபடி எல்லா காரியம் நல்லபடியாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது.
ஓகே. சரி.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் தப்பு இல்லை.